இது என்ன, தெரியாத ஆள்கிட்ட இருந்து ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்திருக்கு. Music is life, that's why our hearts have beats. நம்மள மாதிரி இவனும் ஒரு மியூசிக் லவ்வராக இருப்பான் போல. சரி, சும்மா பேசுவோம், பேசுறதுல என்ன ஆயிட போகுது.
ஹாய் பூஜா.
ஹாய் கௌதம்.
என்ன ஃபீலிங் லோன்லின்னு காலையிலே போஸ்ட் போட்டிருக்க?
ஃப்ரெண்ட்ஸ் கூட சண்டை.
எனக்கும் அதே தான். இப்போல்லாம் யார் உண்மையான ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லவே முடியல பூஜா. எல்லாரும் நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க.
கரெக்டாக சொன்ன கௌதம், எல்லாருமே செல்ஃபிஷ்.
சரி விடு, அவங்கள பற்றி நமக்கு என்ன, நம்மளை பற்றி பேசுவோம். எனக்கு ஏஆர் ரஹ்மான் சாங்ஸ் ரொம்ப பிடிக்கும்.
ஏய், எனக்கும் பிடிக்கும். அப்புறம் பிரியாணி சாப்பிடவும் பிடிக்கும்.
தலைவலி மாத்திரை போட்டியா பூஜா? நல்லா சாப்பிடு சரியா?
Thank you Gautham. நீ தான் என்னை நல்லா கேர் பண்ணுற, சிரிக்க சிரிக்க பேசுகிற, நீ தான் என் உண்மையான ஃப்ரெண்டு.
எனக்கும் நீ தான் உண்மையான ஃப்ரெண்டு பூஜா. சரி, எவ்வளோ நாள் தான் ஃபோன்லேயே பேசிகிட்டு இருக்கிறது? எப்போ நேரில் பார்க்கலாம் சொல்லு?
நேரில் பார்க்கலான்னு சொல்கிறானே, என்ன சொல்கிறது? இப்போ வேண்டாம், இன்னொரு நாள் பார்த்துக்கலாம் கௌதம். என்னாச்சு, 3 நாளாக கௌதம் ஆன்லைனுக்கே வரல, மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணல. என்னாச்சு கௌதம், இவ்வளோ நாளாக எங்கே போன?
எத்தனை நாளாக பேசிக்கிட்டு இருக்கோம், ஆனால் என்னை மீட் பண்ண வர சொன்னால் இவ்வளோ யோசிக்கிற. நம்பிக்கை இல்லையா என் மேலே?
அப்படி இல்லை கௌதம், ஆனால் கொஞ்சம் தயக்கமாக இருக்கு.
என் மேலே நம்பிக்கை இருந்தால் நாளைக்கு நான் சொல்கிற இடத்துக்கு வா, இல்லைன்னா இனிமேல் பேசாத.
என்ன பூஜா, ரொம்ப தீவிரமா யோசிச்சுக்கிட்டு இருக்க? உன்னை யாரோ ஏமாத்துறாங்க அப்படின்னு நினைக்கிறேன் பூஜா. உன் கண்ணு அழகா இருக்கு, உன் சிரிப்பு அழகா இருக்கு அப்படின்னு பேசி பேசி உன் ஃபோட்டோஸ், வீடியோஸ், உன்னை பத்தின ரகசிய தகவல்கள் எல்லாம் வாங்கிட்டு அப்புறம் அதை வச்சு உன்னை மிரட்டி அவங்க சொல்றதையெல்லாம் செய்ய வைப்பாங்க. ஏஐ டெக்னாலஜி வச்சு ஆண் பெண்ணுன்னு குரல் மாத்தி கூட பேச முடியும். இந்த விஷயத்தை நீ உடனே உங்க அப்பா அம்மா கிட்டேயோ அல்லது நம்ம டீச்சர் கிட்டேயோ சொல்லிடு. நீயா எதுவும் சிக்கல்ல மாட்டிக்காத.
சரியான நேரத்தில் என்னை காப்பாத்திட்ட கவி. ஆமா, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்?
நம்மள மாதிரி அரசு பள்ளிகளில் 9 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவிகளுக்கு உடல், மனம் மற்றும் சமூக ரீதியாக ஏற்படும் இடையூறுகளிலிருந்து பாதுகாத்துக்க பள்ளி கல்வித்துறை அகல் விளக்கு திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருக்காங்க பூஜா. அதுல இது மாதிரி நிறைய விழிப்புணர்வு வீடியோக்கள் இருக்கு. அதை பார்த்தா நீயும் நிறைய தெரிஞ்சுக்குவ. சரி வா, இதை உடனே அப்பா அம்மா கிட்ட சொல்லுவோம்.
முக்கிய செய்தி. ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராமில் பல போலி அக்கவுண்ட்கள் மூலம் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவிகளை குறிவைத்து செயல்பட்டு வந்த 55 வயது நபர் சைபர் கிரைம் போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேலும் இவர் AI technology மூலம் அழகிய வாலிபன் போல போலி ப்ரொஃபைல் போட்டோ உருவாக்கி பெண்களிடம் பேசி வந்ததும் குறிப்பிடத்தக்கது. எனவே சோஷியல் மீடியாவில் அறிமுகமில்லாத புதிய ஆட்களிடம் எச்சரிக்கையாக இருக்கும்படி அனைவரையும் சைபர் கிரைம் போலீசார் அறிவுறுத்தி உள்ளனர். இது போன்ற குற்றங்கள் நடந்தால் திரையில் தெரியும் எண்களில் நீங்கள் தெரியப்படுத்தலாம் அல்லது cybercrime.gov.in என்ற வெப்சைட் முகவரியிலும் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி.